குழந்தைகளே, இது ஒரு விடுகதை. இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆன்சரை பார்க்காம கமெண்டில் பதில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒருத்தர் வந்து புலி, ஆடு, புல்லுக்கட்டு இது மூணையும் எடுத்துன்னு ஒரு காட்டு வழியாக போயிட்டே இருந்தார். இந்த புலி, ஆடு, புல்லுக்கட்டு மூணையும் ஒருத்தர்கிட்ட கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் அவர் நீண்ட தூரம் பயணம் செஞ்சிட்டே இருந்தார். அவர் கொண்டு போகிற இந்த மூணுத்தையும் ஒருத்தர்கிட்ட கொடுத்தா தான் அவருக்கு வந்து பணம் கிடைக்கிறதா இருந்தது. அதனால் அந்த மூணுத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கணுன்றதில் ரொம்ப ஆவலாகவே இருந்தார். அவர் போயிட்டே இருக்கிறப்போ ஒரு ஆறு ஒன்று அங்கே இருந்தது. அந்த ஆற்றை கடந்து தான் அவர் வந்து போய் ஆகணும். பக்கத்தில் பார்த்தாரு, ஒரு போட்டும் இருந்தது. ஆனால் அந்த போட்டில் வந்து 2 பேர் தான் போக முடியும். எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த படகுல வந்து 2 பேர் தான் போக முடியும். 2 பேருக்கு மேலே போனாக்கா அந்த படகு வந்து மூழ்கிடும். ஒன்று அந்த படகுல வந்து அவரும் ஆடும் போகலாம், அப்படி இல்லைன்னா அவரும் புல்லுக்கட்டும் போகலாம், அப்படி இல்லைன்னா புலியும் அவரும் போகலாம். அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியலை, யோசிச்சுட்டே இருந்தார். ஃபஸ்ட்டில் புலியை கொண்டு போய் அக்கறையில் விட்டுட்டு வந்தாக்கா ஆடு வந்து புல்லுக்கட்டை சாப்பிட்ரும். இல்லை புல்லுக்கட்டை கொண்டு போய் வச்சுட்டு வரலான்னு பார்த்தாக்கா இந்த புலி வந்து ஆட்டை சாப்பிட்ரும். குழந்தைகளே, உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுதா? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
என்ன குழந்தைகளே, ஏதாவது ஐடியா தோணுச்சா? அவருக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிது. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணார், ஆட்டை வந்து போட்டில் ஏற்றிட்டு அக்கறைக்கு கொண்டு போனார். அவர் ஏன் முதல்ல ஆட்டை கொண்டு போனார்னா, புலி வந்து புல்லுக்கட்டை சாப்பிடாது, அதனால தான் ஆட்டை கொண்டு போனார். அவர் ஆட்டை கொண்டு போய் அக்கறையில் விட்டுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறாருன்றத நீங்களே பாருங்கள். அவர் ஆட்டை கொண்டு போய் அக்கறையில் விட்டுட்டு மறுபடியும் அந்த போட்லேயே திரும்பி வந்துடுறாரு. அடுத்து அவர் என்ன எடுக்க போகிறாருன்றத உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? அடுத்து அவர் புலியை எடுப்பாரா, புல்லுக்கட்டை எடுப்பாரா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்து அவர் என்ன பண்ணுறாருனா, புல்லுக்கட்டை எடுத்து போட்டில் வச்சுட்டு அக்கறையை நோக்கி போயிட்டே இருந்தார். அவர் புத்திசாலித்தனமாக ஒன்று பண்ண போகிறாரு. அவர் என்ன பண்ண போகிறாருன்றத நீங்களே பாருங்கள். அவர் புல்லுக்கட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அக்கறையில் வச்சுட்டு ஆட்டை மறுபடியும் போட்டில் ஏற்றிட்டு வந்துடுறாரு. குழந்தைகளை, அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? உங்களுக்கு சரியான பதில் தெரிஞ்சதுன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அவர் என்ன பண்ணார்னா, ஆட்டை வந்து கீழே இறக்கிட்டு புலியை வந்து போட்டில் ஏற்றி அக்கறையை நோக்கி போயிட்டு இருந்தார்.
அவர் என்ன பண்ணார்னா, புலியை கீழே இறக்கி விட்டுட்டு ஆட்டை நோக்கி வந்துட்டே இருந்தார். ஏன்னா புலி வந்து புல்லுக்கட்டை வந்து சாப்பிடாது. அவர் வந்து ஆட்டை வந்து போட்டில் ஏற்றிட்டு அக்கறையை நோக்கி போனார். அவர் போட்டில் இருந்து ஆட்டை கீழே இறக்கி விட்டார். இப்போ வந்து மூணுத்துக்குமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கரையை வந்து சேர்ந்துச்சிங்களா? அவர் வந்து புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணதால் தான் அவரால் சாதிக்க முடிஞ்சது. நாமும் இக்கட்டான சூழ்நிலையில் பொறுமையாக புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணாக்கா நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அவர் மூணுத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல ஒப்படைச்சார். அவருக்கு கை நிறைய பணமும் கிடைச்சது. எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.